ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு புட்டு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இது வந்துட்டு எப்படி பண்ணலாங்கிறத இப்போ நம்ம வந்துட்டு பார்க்கலாம். நான் வந்துட்டு ஒரு அரை கிலோ அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். இந்த கம்பை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம காய வச்சு எடுத்துடலாம். எடுத்தோடனே இது போல் நல்லா பொல பொலன்னு இருக்கணும் கம்பு, இந்த அளவுக்கு இருக்கணும். ஏன் நம்ம முன்னாடியே இதை வாஷ் பண்ணிட்டோம்னாக்கா இதில் மண் அது போல் இருக்கும். அதனால் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இது போல் எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்துட்டு ஒரு கடாய் வச்சுருக்கோம். அந்த கடாயில் வந்துட்டு இந்த கம்பை வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு நம்ம லைட்டாக வறுத்தெடுக்கிறோம். ரொம்ப இதை வறுக்கக்கூடாது, இது வந்துட்டு பொரிஞ்சிடக்கூடாது கம்பு. அதனால் வந்துட்டு நம்ம வந்துட்டு லைட்டாக அந்த ஸ்மெல் வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கலாம். அப்போ தான் வந்துட்டு இதை வறுக்கும்போது அந்த ஸ்மெல்லே நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வறுத்து இதை ஆற வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஆற வச்சு எடுத்துகிட்டு இதை மிக்சியில் போட்டு நம்ம ரவா பதத்துக்கு நம்ம இதை வந்துட்டு பொடி பண்ணி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ரவா மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு பொடி பண்ணால் போதும். ரொம்ப நைஸாக இதை நம்ம வந்துட்டு அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்துட்டு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு நம்ம வந்துட்டு சுடு தண்ணி வந்துட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்துட்டு சுடு தண்ணி வந்துட்டு ரொம்ப கொதித்த தண்ணியில் ஓரளவு மெது மெதுன்னு சூடு இருந்தால் போதும். அந்த தண்ணியை வந்துட்டு இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து தண்ணியை வந்துட்டு மொத்தமாக ஆட் பண்ணக்கூடாது. இது போல் ஒரு கிளாஸில் எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்துட்டு இதில் ஆட் பண்ணி இப்படி கலந்து விட்டுக்கிறோம். ஏன்னா கட்டிகள் இல்லாமல் நம்ம வந்துட்டு கலக்கணும். நம்ம மொத்தமாக தண்ணியை ஆட் பண்ணோம்னா அது நம்மளுக்கு அளவு தெரியாது. அதனால் வந்துட்டு தண்ணியாகிடும். அதனால் நம்ம வந்துட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை வந்துட்டு இப்படி கலந்து விட்டுக்கிறோம். கட்டிகள் இல்லாமல் நல்லா பொல பொலன்னு இருக்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்துக்குங்க. இப்போ வந்து ஸ்டவ்வில் வந்துட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன்.
அந்த தண்ணி கொஞ்சம் சூடான பிறகு அந்த ஃபஸ்ட்டு நம்ம இட்லி தட்டு வைப்போம் பார்த்திங்களா, அடியில் உள்ள தட்டு, அந்த தட்டு நம்ம எடுத்துக்கிறோம். அதில் வந்துட்டு ஒரு ஒயிட் கலர் துணி போட்டுக்குங்க. ரொம்ப இது ஈஸியான மெத்தடு. இப்போ ஒயிட் கலர் துணி இதில் நம்ம போட்டுட்டோம். போட்டுட்டு இப்போ அந்த பாத்திரத்துக்குள்ளே நம்ம இந்த பிளேட்டை வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ நம்ம வந்துட்டு கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த புட்டு, அதை வந்துட்டு இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு டைம் இது போல் செஞ்சு பார்த்தீங்கன்னா புட்டு சாப்பிடாதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து எல்லாமே இதில் நம்ம வந்துட்டு ஆட் பண்ணிட்டோம். இப்போ வந்து மூடி போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம புட்டு வெந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஆவிலாம் போகுது பாருங்கள். உங்களுக்கு மேலே பார்க்கும் போதே நல்லா தெரியுது புட்டு வெந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ புட்டு நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம வந்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். ஒரு பிளேட்டில் மாற்றிட்டோம். ஏன்னா அது ரொம்ப சூடாக இருந்ததுனால அந்த வீடியோலாம் என்னால் காட்ட முடியல. இந்த பிளேட்டில் மாற்றிட்டோம் பாருங்கள். நல்லா பொல பொலன்னு புட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் என்ன ஆட் பண்ண போகிறோன்னா ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா ஏலக்காய் பொடியெலாம் போடும்போது நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் வந்துட்டு இதில் வந்துட்டு வெல்லம் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்துட்டு கருப்பட்டி கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சர்க்கரை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு வெல்லம் இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை தேவையோ இனிப்பு தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ வெல்லம் சேர்த்துட்டு இதில் வந்துட்டு தேங்காய் திருவல் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு, உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் திருவல் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. தேங்காய் திருவலும் இதில் ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விடுகிறோம். நல்லா கலந்து விடுகிறோம்.
அந்த சர்க்கரை எல்லாமே வெல்லம் எல்லாமே இதில் வந்துட்டு நல்லா படுற அளவு கலந்துக்கிறேன். கை சூடாக இருக்குது, அதனால தான் நான் கரண்டி வச்சு கலந்து விடுகிறேன். இப்போ ஃபைனலாக இதில் வந்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குங்க. ஏன்னா நெய் ஆட் பண்ணும்போது நல்லா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நல்ல ஒரு கம்பு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு உடம்புக்கும் நல்லா ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு இது. நீங்களும் ஒரு டைமு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank.